வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, Clapshot TV நான் உங்கள் கிருத்திகா. நாம இப்ப ஈரோட்ல VR silks and ரெடிமேட்ஸ்ல இருக்க மக்களே. இப்போ நம்ம தீபாவளி நெருங்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க எல்லாருமே எங்கடா போய் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லி கல்கட்டா, பாம்பே, சூரத் இந்த மாதிரி ஸ்டேட்ஸ்ல போய் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனா இங்கெல்லாம் போகவே தேவை கிடையாது. ஏன்னா ஈரோட்லயே VR silks and ரெடிமேட்ஸ்ல அங்கெல்லாம் கொடுக்க முடியாத அளவுக்கு ரொம்ப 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 கம்மியான பிரைஸ்ல ஆண்களுக்கா இருக்கட்டும் சரி பெண்களுக்கா இருக்கட்டும் ஏகப்பட்ட தீபாவளி கலெக்ஷன்ஸ் இங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க மக்களே. இது வந்து ஒரு மொத்த விலை கடை, எவ்வளவு பெருசா இருக்கு பாத்தீங்களா? சோ எல்லா வகையான ஆடைகளும் A to Z collection இங்க கிடைக்கும், அன்இமேஜினபிள் பிரைஸ்ல கிடைக்கும். சோ நம்ம இந்த வீடியோல தீபாவளி நியூ அரைவல்ஸ் தான் பார்க்க போறோம். நம்ம இந்த கடையினுடைய நிறுவனர்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் பத்தி கேட்க போறோம். ரேட்ஸ் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. அதெல்லாம் பார்க்கணும்னா நம்மளோட சேனல் இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
நம்மளது ஈரோடு VR silks sir. நமது மணிகூண்டு பழனிசெல்வம் பார்க்கு சென்டர்ல மெயின் ரோட்ல கடை இருக்குங்க. 3 மாடி நம்மளது பெரிய கடையா இருக்கும். பாத்தீங்கன்னா லோ ரேஞ்சில் நம்ம நிறைய வச்சிருக்கிறோம், ஹை ரேஞ்ச் நிறைய வச்சிருக்கிறோம். இதாக நம்ம கடை மிஸ் பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு ஐட்டமா காட்டுறோம் பாருங்க. இன்னும் கொடுத்துருக்கோம் பாருங்க. வெறும் 55 ரூபாய்க்கு சாரி பாருங்க.
55 ரூபா சார்.
வெறும் 55 ரூபா பாருங்க.
ஓ
55 ரூபாய்க்கு எவ்வளவு சூப்பரா வச்சிருக்கோம் பாத்தீங்களா?
கண்டிப்பா.
அள்ளிட்டு போலாங்க. பண்டில் பண்டிலா இருக்குங்க நம்ம கிட்ட.
ஓ
ஆனா 55 ரூபாய்க்கு சேலை வந்து பண்டில் பண்டிலா வச்சிருக்கிறேன். எப்படி பாத்தீங்களா?
ஆமா.
ரொம்ப சூப்பராக நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
ரைட்டு சார், இதெல்லாம் தீபாவளி கலெக்ஷன் தான்.
வெறும் 55 ரூபா சேரீ. ஆமா, உள்ள தீபாவளி கலெக்ஷன் தான் சார். நம்ம புதுசா கடை வைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரா செட் ஆகும்.
ரைட்டு
வந்து பாருங்க, ஒரு டைம் வந்து பார்த்தா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரைட்டு. Okay sir.
ரொம்ப குவாலிட்டியா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும்.
55 ரூபாய்க்கு.
55 ரூபாய்க்கு அதே சாரீஸ் தாங்க 75 ரூபாங்க.
சரி. 25 ரூபா.
ஆமா, 70 எப்படி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
சரி. ஓ
ஹேண்ட் ஓவர் வச்சிருக்கேன் பாருங்க, 75 ரூபாய்க்கு.
இது பூனை மசாலா சார்.
பூனை தான் சார், நான் காட்டுறது போறாமே பூனை தான்.
ரைட்டு.
ஆனா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸும் உடச்சி காட்டணும் சார்.
ம் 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 ம்
அதுக்குள்ள டைமும் இல்லை, காட்டுறது இது இல்லை பாருங்க. நல்லா சூப்பரா இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும், ரொம்ப ரேட் ரொம்ப சீப்பா இருக்கும்.
கண்டிப்பா. ரைட்டு.
நீங்க கடை தேடி வந்தா போதுங்க, ரொம்ப அள்ளிட்டு போகலாம்.
ஆ ம் கண்டிப்பா.
லோ ரேஞ்ச் ஹை ரேஞ்ச் நான் வச்சிருக்கிறேன். ஈரோடு VR silks 65 ரூபாங்க பாருங்க. மைசூர் சில்க்குங்க.
மைசூர் சில்க்குங்களா?
மைசூர் சில்க் 65 ரூபாய்க்கு பாருங்க.
நல்லா இருக்கே.
ரொம்ப சூப்பராக நல்ல குவாலிட்டியா வச்சிருக்கேன் பாருங்க.
ம் ரைட்டு.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வச்சிருப்பேன். கடைக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க.
ஆ ஆ
அதே மாதிரி புதுசாக கடை வைக்கிறவங்க ரொம்ப லக்குங்க. ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்கும், நல்ல குவாலிட்டியா வச்சிருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஆ
A to Z நம்ம எடுத்துக்கலாம்.
சூப்பரு.
எல்லாம் ஆல் வெரைட்டிஸ் நல்ல சூப்பரா இருக்கும். எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்கு. சேரீ, லுங்கி, ஜாக்கெட் போட்டு, ஜட்டி, பனியல் அனைத்து வெரைட்டிஸ் இருக்கு.
சரிங்க சார், சரிங்க சார்.
நீங்க வெளியே போக வேண்டியதே கிடையாது
ரைட்டு சார். நம்ம கிட்ட மினிமம் எவ்வளோ சார் பர்ச்சேஸ் பண்ணோம்?
சார். மினிமம் வந்து பாத்தீங்கன்னா 5000 பண்ணணும் சார் நம்மகிட்ட.
மினிமம்.
ஆமா, மினிமம் 5000 பண்ணணுங்க.
சரி
ரீட்ரு கிடையாதுங்க, ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தாங்க.
சரி.
5000 பண்றவங்க 50,000 ரூபாய்க்கு பண்ணிடுவீங்க.
ம் ம்
அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கும். லோ ரேஞ்ச், ஹை ரேஞ்சு ரொம்ப சூப்பரா நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
சரி. ரைட்டு.
எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு எல்லாமே இருக்குது.
சரிங்க சார், அடுத்து பார்த்துலாம் சார்.
நீங்க எதுக்கு வெளியே போக வேண்டியது இல்லை. பாருங்க, இன்னொரு ஐட்டம் வச்சுக்கோங்க பாருங்க.
ம் எதுங்க சார்?
5 ரூபாங்க ஜட்டி.
ஜட்டி 5 ரூபாங்களா?
ஆமா, 5 ரூபா பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஓ
5 ரூபாய்க்கு நம்ம மட்டும் கிடைக்கும், வேற கிடைக்கும். எங்களை எங்க சொந்தத்தை இருக்கும்.
ம் வெறும் 5 ரூபா தான்.
வெறும் 5 ரூபா. ஆமா, வாங்க எடுத்துக்கலாம்.
வியூவர்ஸ், இப்போ நம்ம VR silks and ரெடிமேட்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஏகப்பட்ட பண்டில்ஸ் இவங்க வந்து ஃப்ரெஷ்ஷா இப்பதான் சுட சுட வந்து இறக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இனிமே தான் பிரிக்கவே போறாங்க. இங்க என்ன ரேட்ஸ்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சாரீஸ் ரொம்ப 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 கம்மியான பிரைஸ். என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? இங்க பாருங்க, வெறுமனே 55 ரூபாங்க. ஜஸ்ட் 55 ருபீஸ்ல இருந்து சாரீ ஸ்டார்ட் ஆகுது. ஏகப்பட்ட பண்டில்ஸ் வச்சிருக்காங்க. சரி, 55 அப்புறம் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த சைட் ஃபுல்லா இருக்குது பாருங்க. இதெல்லாம் 65 ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய சாரி கலெக்ஷன்ஸ். அவ்வளவு ஃபென்டாஸ்டிக்கா கொடுத்துருக்காங்க. 65 அப்புறம் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க மேல இருக்குது பாருங்க. அது எல்லாமே 90 ருபீஸ்க்குரிய சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பண்டில்ஸா வச்சு அடுக்கிருக்காங்க. 90க்கு அப்புறம் இங்கெல்லாம் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய். ஜஸ்ட் 100 ருபீஸ்க்கு இந்த மாதிரி பண்டில் பண்டிலா வருதுங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து 100 ருபீஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறதெல்லாம் 120 ரூபாய். 120 ரூபாய்க்கு ஏகப்பட்ட சாரீஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன அப்படின்றத நீங்க பிரிச்சு பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா VR silks and ரெடிமேட்ஸ்க்கு நீங்க ஜஸ்ட் மெசேஜ் பண்ணாலும் சரி, இது பண்ணாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பா கலெக்ஷன்ஸ் காமிப்பாங்க. அண்ட் இந்த பக்கம் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 130 ரூபாய்க்கு இருக்கிற சாரி கலெக்ஷன்ஸ். 130 ருபீஸ்க்கு ஏகப்பட்ட பண்டில்ஸ் இருக்கு. அண்ட் மேல இருக்கலாம் பாத்தீங்கன்னா 155 ருபீஸ்ங்க. ஜஸ்ட் 155 ரூபாய். இது எல்லாமே ஏகப்பட்ட பண்டில்ஸ் இதுக்குள்ள இருக்கிறதும் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இனிமே தான் பிரிக்கவே போறாங்க. சரி, இப்ப ஆண்களுக்கு இல்லையா அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? எஸ், ஜென்ஸுக்கும் இருக்குது. இங்க பாருங்க, இது எல்லாமே வெறும் 65 ரூபாங்க. ஒரு சட்டையோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 65 ருபீஸ்.
எங்கிட்ட பாத்தீங்கன்னா சட்டை பாருங்க, பண்டு பண்ண வச்சிருக்கிறேன்.
சரி சரி
லோ ரேஞ்ச் ஹை ரேஞ்ச் வரைக்கும் சட்டை வச்சிருக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து விலை கம்மியில விலைதான் செஞ்சு வச்சிருக்கேங்க. நம்மளோட ஸ்டார்டிங் 65 ரூபாங்க.
சரிங்க சார். எது இது 65 ரூபா சார்?
ஆமா, இது 65 ரூபாங்க.
ஓ.
65, 75, 85, 95, 105, 125 450 ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறேங்க.
ம் ம். சட்டை.
ஆமா, படிப்படியா படிப்படியா வச்சிருக்கேன். ஆனா ஸ்டார்டிங் 65 ரூபா. பெரியவங்க சட்டைங்க, சின்ன சட்டை கிடையாது.
சரி சரி
அது ஒரிஜினல் காட்டன் ஐட்டம், ரொம்ப சூப்பரா இருக்கும்.
சரி.
லோ ரேஞ்ச் ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்குங்க.
ம்.
நீங்க எதை வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாம்.
சரி, இந்த சட்டை வந்து ஃபுல் ஹேண்டா ஆஃப் ஹேண்டா சார்?
ஆப்பு ஃபுல் எல்லாமே இருக்கு.
ரெண்டுமே இருக்கு.
ஆமா, 65, 75, 85, 95, 105, 125 போயிட்டே இருக்கும்.
ரைட்டு.
ஆனா 400 ரூபா வரைக்கும் இருக்கு சட்டை.
சட்டை 400 ரூபாய்க்கு இருக்கு.
ஆமா, பிளைனு, செக்குடு, பிரிண்ட், டிசைன் எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா வச்சிருக்கோம் பாருங்க. இப்படி எல்லாம் வச்சிருப்போம் பாருங்க சட்டையெல்லாம். நான் எல்லாமே காட்டணும்னு பாக்குறேங்க பாருங்க.
ம்.
பிளைன் சட்டை எப்படி சூப்பரா இருக்குங்களா?
ஓ சூப்பர் சார், நல்லா இருக்கு சார் பாக்ஸில்.
நல்லா சூப்பரா இருக்கும். எல்லாமே வச்சிருக்கிறேன். நீங்க கடை தேடி வந்தா போதும், ரொம்ப சூப்பரா இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
ஆ ஆ ஆ.
நீங்க வந்து பாருங்க சார்.
Super sir.
இப்ப நம்ம கையில இருக்கு பாரு சார்.
சரிங்க சார்.
கையில இருந்து பண்டு பண்ண வச்சிருக்கேன் சார். அதாவது தானு கைலி, பட்டன் கைலி, மிக்சிங் கலரு, எல்லா ஆல் வெரைட்டிஸ் நான் வச்சிருக்கிறேன்.
இத்தனை கையிலையா?
ஸ்டார்டிங் 60 ரூபா நம்ம இருக்குங்க.
65 ரூபா.
65, 75, 85, 90, 105 ரூபா வச்சிருக்கிறேன் நான்.
ம் ம்.
அதே பாருங்க வெள்ளை வேஷ்டி பாத்தீங்கன்னாக்கா 60 ரூபா வெள்ளை வேஷ்டி. அதே பாருங்க பட்டுக்கரை வச்சிருக்கிறேன்.
சரிங்க சார்.
அதே பெரிய பார்டர் வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி எக்கச்சக்கமா இருக்குங்க.
ஆ ஆ.
65 ரூபாயில இருந்து 150 ரூபா வச்சிருக்கேன். 10 ரூபா 20 ரூபா டிஃபரன்ஸ் வச்சிருக்கிறேன்.
அவ்வளோதான்.
ஆமா, நம்ம வந்து 60 ரூபாய்க்கு நிறைய கொடுத்துட்டு இருக்கிறேன். நம்மகிட்ட வந்தா மட்டும் போதும், 60 ரூபாய்க்கு நிறைய வச்சிருக்கிறேன்.
சரிங்க சார்.
ரொம்ப சூப்பரா இருக்கும். அது பாருங்க நம்மகிட்ட கலர் வேஷ்டிக்கு பாருங்க 55 ரூபா ஸ்டார்டிங்க.
சரி. 55 ரூபாண்ணா?
55, 65, 75, 85, 95, 105.
ரைட்டு.
நான் என்ன 55 சொல்றேன்னா அது கிடைக்குங்க உங்களுக்கு.
சரி சரி.
அதுல இருந்து 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா டிஃபரெண்ட் வரும்.
ஆ ஆ.
புதுசா கடைக்கு ரொம்ப சூப்பரா செட் ஆகும்.
சரி.
ஏற்கனவே சரக்கு தீர்ந்து போனா நம்மகிட்ட வாங்க, ஆல் வெரைட்டிஸ் எடுத்துக்கலாம். நீங்க ஒண்ணு மட்டும் இருக்குன்னு நினைச்சு போக வேண்டாம். A to Z நம்மகிட்ட எடுக்கலாம்.
இந்த 5 ரூபா 5 ரூபா கூட இருக்கு சார். அதுவும் கலருக்கு மாறுமோ? ஒவ்வொரு கலருக்கு ரேட்டு மாறும்.
கலர் ரேட்டு மாறுங்க, சைஸுக்கு கலருக்கு மாறுங்க, அளவு மாறுங்க.
ஆ ஆ.
நான் அப்படி பார்த்துட்டு இருக்கிறேன்.
ரைட்டு.
ரொம்ப நல்லா அழகா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். என்ன எல்லாமே நம்மகிட்ட எடுத்துக்கலாங்க.
அதுல பாருங்க ப்ளவுஸ் வச்சிருக்கேன் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும் பாருங்க டிசைன் ப்ளவுஸ்.
ஓ Okay okay.
ஆமா, ஒருத்தர் இருக்கும் பண்டில் பண்டில் வச்சிருப்பேன்.
சரி.
ஸ்டார்டிங் 25 ரூபா வச்சிருக்கேன் சார்.
25 ரூபா.
ஆமா, 25, 35, 45ன்னு வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
ரொம்ப அழகா இருக்கும், நல்லா குவாலிட்டியா இருக்கும். எல்லா ஆல் வெரைட்டிஸ் இருக்கு. லைனிங் 16 ரூபான்னு வச்சிருக்கேன்.
ஆ ஆ
நீங்க கடைக்கு வந்தா மட்டும் போதும்.
அவ்வளோதான்.
ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே சார்.
எல்லாம் எடுத்துட்டு வச்சிருக்கிறேன். ரொம்ப எக்கச்சக்கமான மால்ஸ் நான் வச்சிருக்கிறேன் பாத்தீங்கன்னாக்கா வெறும் 60 ரூபா ஸ்டார்டிங்.
சரிங்க சார். வெறும் 60 ரூபாண்ணா சார்?
ஆமா, வெறும் 60 ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா குவாலிட்டி வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
ரொம்ப அருமையா இருக்குங்க. அதுல இப்போ நைட்டி இப்போ புதுசா போட்டிருக்குங்க.
என்ன ஆயிடுச்சு சார் அது?
ஆமா, நைட்டி பாத்தீங்கன்னா வெறும் 110 ரூபாங்க.
110 ரூபா தான்.
ஆமா, இது பாருங்க 110 ரூபாங்க.
ரைட்டு.
நல்ல குவாலிட்டியா வச்சிருப்போம் பாருங்க.
ம் ம்
110 ரூபாய்க்கு நைட்டி எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
செம்மையா இருக்கு சார்.
ஆமா, 110 ரூபாங்க.
ஆ ஆ ரைட்டு.
நல்லா டிஃப்ரெண்டா இருக்கும். இது பாருங்க 90 ரூபாங்க.
எதுங்க சார்? 90 ரூபா.
இதுதாங்க 90 ரூபா.
ஓ சரி சரி, காட்டுங்க.
கட்டு கட்டா வந்துடும். கட்டு இப்படி வந்துடும் பாருங்க. இது பாருங்க 135 ரூபாங்க.
ஆ ஆ
சூப்பரா இருக்கும். இது பாருங்க பாம்பே டைங், இது ரொம்ப அழகா இருக்கும்.
சரி சரி. ஓகே.
இது பாத்தீங்கன்னா 155 ரூபாங்க. அது மாதிரி 90 ரூபா, 100 ரூபா, 110 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 10 ரூபா நிறைய வச்சிருக்கிறேன் சார்.
ம் ம்
நம்ம டாப்ஸ் பாருங்க சார், ரொம்ப சூப்பரா இருக்கும்.
சரிங்க சார்.
நல்லா குவாலிட்டி வச்சிருப்பேன். வெறும் 85 ரூபாங்க.
சார் 85 ரூபாண்ணா?
வெறும் 80 ரூபா டாப்ஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓ சூப்பராக இருக்கே.
நல்லா டிஃப்ரெண்ட் கலர் கலரா வச்சிருக்கேன் பாருங்க. 85 ரூபாய்க்கு நல்லா குவாலிட்டி வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஓகே.
அதுல பாருங்க இது ஒரு இந்த டிஷ்ஷும் வச்சிருக்கேன் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். இது பாருங்க 75 ரூபாங்க.
ஆ ஆ ஓ பெரும் லட்சமாக இருக்குங்களா?
ஆமா, 75 ரூபாங்க. இது பாருங்க 65 ரூபாங்க.
எதுங்க சார் 65 ரூபாங்களா?
இது பாருங்க 65 ரூபாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே,
இது பாருங்க 110 ரூபாங்க. எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க 110 ரூபாய்க்கு. எப்படி இருக்கு பாருங்க, கல கல கலன்னு இருக்கும்.
நல்லா இருக்கு சார்.
ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்மகிட்ட 75 ரூபாயில இருந்துங்க 250 ரூபாய் வரைக்கும் டாப்ஸ் வச்சிருக்கிறேன்.
ம் ம்
இப்படி பண்டு பண்டும் தனித்தனியா வந்துருங்க.
எந்த மாதிரி சார்?
கேட்லாக் தனித்தனியா வச்சிருப்பேன். இந்த மாதிரி இருக்குங்க. நம்மகிட்ட வெறும் 65 ரூபாய் ஸ்டார்டிங் வச்சிருக்கிறேன்.
65 ரூபா.
ஆமா, 60 ரூபா வச்சிருக்கிறேங்க. இங்க பாருங்க ரொம்ப அழகா குவாலிட்டியா வச்சிருப்பேன். இது பாருங்க வெறும் 95 ரூபாங்க.
ம் 95 ரூபா தான்.
எப்படி பாத்தீங்கன்னா 95 ரூபாய்க்கு ரொம்ப சூப்பராக நல்ல குவாலிட்டி இருக்கும்.
சூப்பராக இருக்கே சார்.
என்கிட்ட ஆல் வெரைட்டிஸ் இருக்குங்க. A to Z எடுத்துக்கலாம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
எங்கிட்ட மட்டும்தான் ஈரோட்லயே எல்லா மிக்சிங்கோட இருக்க கடை எங்கிட்ட மட்டும்தான் இருக்கும்.
எல்லாமே கலந்து.
ஆமா, நீங்க 10,000 கிட்ட இருந்தீங்கன்னாக்கா 1 லட்சம் எடுக்கிற மாதிரி தான் தோணும்.
ம்
ஆனா அதே மாதிரி என் கடையை மிஸ் பண்ணிடாதீங்க. ஈரோடு வந்து ஃபர்ஸ்ட் என் கடைக்கு வந்துருங்க. பழனிசாமி பார்க்கு மணிகுண்டு சென்ட்ரல் ஆப்போசிட் தான் இருக்குங்க. அதே கனி மார்க்கெட் பஸ் ஸ்டாப்ல இறங்கிடலாம், மணிகுண்டு பஸ் ஸ்டாப்ல இறங்கிடலாம். சென்ட்ரல் நம்ம கடை இருக்குங்க. வேற எங்கேயும் போறதுல பெரிய கடை 3 மாடல் இருக்குங்க.
சிறப்புங்க சார்.
எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்கு, வாங்க எடுத்துக்கலாம். பாருங்க சார், நம்மகிட்ட ஷால் இருக்குது.
ம் சரி.
ஷால் வந்து 25 ரூபா ஸ்டார்டிங்.
25 ரூபா இருந்துங்களா?
25, 35, 45, 50, 60 ரூபாய்க்கு மேல இல்லைங்க.
ஆ ஆ சரி.
அதே மாதிரி லெகின்ஸ், பட்டியலா, பிளாசா எல்லாமே வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
லெகின்ஸ் வந்து வெறும் 65 ரூபாங்க.
லெக்கின்ஸு.
ஆமா, 65, 75, 80, 90, 105 ரூபாய்க்கு வச்சிருக்கிறேன்.
சரி.
ரொம்ப சூப்பராக நல்ல குவாலிட்டியா இருக்கு. நீங்க வந்தா மட்டும் போதும், வந்து பாருங்க.
ரைட்டு.
ரொம்ப சூப்பராக ஆல் வெரைட்டிஸ், ரொம்ப ராசியானவங்க. நீங்க ஒரு டைம் வந்து ஒரு கடைக்குள்ள வந்து பாத்துட்டீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
Right sir.
எல்லா கடையும் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு.
ரைட்டு.
உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சார். பாருங்க நம்மகிட்ட துண்டு இருக்கு பாருங்க.
சரி.
இது பாருங்க 4 துண்டு சார் நம்மகிட்ட வெறும் 80 ரூபாங்க.
சரிங்க சார். 4 துண்டு 80 ரூபாங்களா?
வெறும் 4 துண்டு 80 ரூபாங்க.
சரி.
இது பாருங்க 4 துண்டு 100 ரூபாங்க.
4 துண்டு 100 ரூபா. ஆ ஆ
ஆமா, அது மாதிரி 100, அதாவது பார்த்தீங்கன்னா 80, 100, 120, 140. ஒரு துண்டு 4 துண்டு.
சரி.
இது பாருங்க, துண்டு பாத்தீங்கன்னா ஒயிட் துண்டு பாத்தீங்கன்னா 25, 35, 45, 55.
என்னதுக்கு சார் அது ரேட்டா? ஆ ரைட்டு.
ஆமா, ரேட்டு தான் சார் நம்மகிட்ட. ரேட்டு ஒயிட் துண்டு ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஆ ஆ
போல்டிங்கோட வரும், இப்படி போல்டிங்கோட வரும்.
சரி சரி.
துண்டு வந்து இத்தனை வெரைட்டிஸ் வச்சிருக்கேன் நான்.
ஓ,
அதே பாருங்க, கச்சி வச்சிருக்கேன் பாருங்க.
கச்சிப்பு. ஆ ஆ 35 ரூபா ஒரு டஜனா சார்?
ஆமா, 35 ரூபாங்க டஜன். ஆமா, 45 ரூபாங்க. ஆமா, டஜனே 45 ரூபா, 35 ரூபா தாங்க. இது பாருங்க, கச்சி பாருங்க 100 ரூபாங்க.
சரி.
இந்த பாருங்க 110 ரூபாங்க.
ஆ ஆ
சூப்பராங்க. என்கிட்ட எதுவுமே இல்லைங்கிறதே கிடையாது.
சரி சரி சரி.
நீங்க இங்க உள்ள வந்துட்டா மட்டும் போதும். ஆனா மிஸ் பண்ணிடாதீங்க.
அவ்வளோதான்.
ஈரோடு விஆர் சில்க்ஸ் நோட் பண்ணிக்காங்க.
ம்
ஈரோடு வந்து இறங்கிருங்க, நம்ம கடை வந்து எட்டி பாருங்க, சரக்க பாருங்க, ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ராசியானவங்க, நல்ல குவாலிட்டியா இருக்கும், ஆல் வெரைட்டிஸ் இருக்கும். புதுசா கடை ஓப்பன் பண்றது ரொம்ப சூப்பரா இருக்கும் சார். நம்மகிட்ட பெட்ஷீட் வந்து 30 வெரைட்டிஸ் இருக்குது.
30 ரேட்டுங்களா?
ஆமா, 40 கலர்ஸ் இருக்கு.
ஆ ம்
எக்கச்சக்கமான மாடல் இருக்கு. லோ ரேஞ்ச்ல ஹை ரேஞ்ச் வந்து நான் வச்சிருக்கிறேன். பாத்தீங்கன்னாக்க பாருங்க, பாருங்க 90 ரூபாங்க.
சரி. இது 90 ரூபா தான். ஓ, இது 210ங்களா?
ஆமா, இது பாருங்க 210 ரூபாங்க. ஆமா, அங்க பாருங்க, இது வந்துட்டாக்க 120 ரூபாங்க.
125 ரூபா தான்.
ஆமா, இது பாருங்க ரொம்ப அழகா இருக்கும், நீட்டா இருக்கும், 95 ரூபாங்க.
ம் 95 ரூபா தான்.
ஆமா, இது பாருங்க 75 ரூபாங்க.
எது இது 75 ரூபாங்களா?
ஆமா, 75 ரூபாயில இருந்து 400 ரூபா வரைக்கும் பெட்ஷீட் வச்சிருக்கிறேன்.
ரைட்டு. ஆ
நிறைய எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. நீங்க கலர்ஸ் பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம், ரகத்தை பார்த்து பார்த்து எடுத்துக்கலாம். 10 10 பீஸ் எடுத்துக்கலாம், 5 பீஸ் எடுத்துக்கலாம்.
இந்த பெட்ஷீட்டை.
ஆமா, எல்லாமே ஏடிச்சுட்டு எங்கிட்ட இருக்குது.
ரைட்.
நீங்க வெளியே மட்டும் போயிடாது சார். ரொம்ப ரேட் சீப்பா இருக்குங்க சார் நம்மகிட்ட.
சரிங்க சார்.
நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
ஆ இந்த சார் 120 ரூபா.
120 ரூபாங்க. வெறும் 120 ரூபாய்க்கு பாக்ஸ் போட்டு மக்கள் ரொம்ப சூப்பரா தரேன்.
ஆ ஆ
இப்ப தீபாவளிக்கு புதுசா ஆஃபர் கொடுத்துருக்கேன். ஈரோட்ல யாருமே கொடுக்க முடியாது. எங்க சொந்த தயாரிப்பு நல்லா போட்டு கொடுத்துருக்கேன்.
சரி
மக்கள் ரொம்ப சூப்பரா இருக்கும், ரொம்ப பிடிக்கும்.
சரி.
வெறும் 120 ரூபா.
120 ரூபா.
ஆமா, பாக்ஸோட வந்துருங்க சார். பாருங்க, இது பாத்தீங்கன்னாக்கா காட்டன் சாரீஸுங்க.
சரிங்க சார்.
நல்ல குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு எல்லாமே நம்ம வச்சுக்கிறது.
ம் ம்
பாத்தீங்கன்னாக்கா 75 ரூபாங்க.
75 ரூபா தான்.
வெறும் 75 ரூபா காட்டன் சாரீஸ்.
ஆ
70 ரூபா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக.
ரொம்ப அருமையா இருக்கு, நல்ல குவாலிட்டியா இருக்கு. வெறும் 75 ரூபாங்க சாரீஸ்.
காட்டன் சேலை 100.
காட்டன் சார், காட்டன் சேலைங்க. இது பார்த்தீங்கன்னா வேட்டி சட்டைங்க நம்மகிட்ட. ரேட் ரொம்ப சீப்பா இருக்குங்க.
சரிங்க சார்.
இது பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டிஸ் இருக்கு சார் நம்மகிட்ட.
என்ன ரேட்டுங்க சார்? சரி.
430 ரூபா, அப்புறம் வந்து 480 ரூபா, 520 ரூபா.
ஆ சரி. ஓ சரி.
ரகரகமா வச்சிருக்கிறோம், கலர் கலரா வச்சிருக்கிறோம். சூப்பரா இருக்கும், வந்து பாருங்க, ரொம்ப பிடிக்கும்.
இந்த வேட்டி சட்டை மொத்தம் வச்சது நான் அந்த ரேட் எவ்வளோதான் சார்?
ஆமா சார், அவ்வளவுதான் சார், செட்டு அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
ஆமா, வந்து பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
அடுத்து நாங்க சார்.
அடுத்து பாருங்க சட்டை, காட்டன் சட்டை பாருங்க, பிளைன் சட்டை, காட்டன் சட்டை லோ ரேஞ்சில் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும் பாருங்க.
ம் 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 சரி.
அழகா வச்சிருப்பேன், ரேட் கம்மியா வச்சிருப்பேன்.
காட்டன் சட்டை 165 ரூபா.
165 ரூபாங்க. வெறும் 165 ரூபா எடுத்துட்டு போங்க, வந்து அள்ளிட்டு போங்க.
அவ்வளோதான். செக்குடு சட்டை காட்டன்.
ஆமா, காட்டன் சட்டை, செக்குடு சட்டை ரொம்ப சூப்பரா இருக்கும், வந்து எடுத்துட்டு போலாம்.
ரைட்டு.
அது இது பாருங்க, பார்டர் சேலைங்க, ரொம்ப குவாலிட்டியா இருக்கும்.
ம் ம் சரி சரி சரி.
பார்டர் சேலைல ஹால் மிக்சிங் இது பேரு.
ஆ ஆ
இது பேர் பார்த்தீங்கன்னா ஹால் மிக்சிங் 130 ரூபாங்க.
ஆல் மிக்சிங்கில் இருக்கிறது.
ஆமா, 130 ரூபா சார்.
ஆ
எப்படி பாத்தீங்களா, எப்படி வித விதமா இருக்கு பாத்தீங்களா?
சூப்பர் ஃபேன்சியாக இருக்குது சார்.
ரொம்ப ஃபேன்சி காட்டுற ஃபேன்சி சாரீங்க, ஆல் மிக்சிங் எல்லாம் கலந்துருக்கு உங்களுக்கு.
ம் ம் சரி.
வெறும் 130 ரூபாய் தரேன்.
130 ரூபாய்க்கு.
5 வேணா எடுத்துக்கலாம், 10 வேணா எடுத்துக்கலாம், 5 வேணா எடுத்துக்கலாம்.
ஓ
உங்களுடைய டேஸ்ட்டுக்கு நம்ம கடை.
சரிங்க சார். சூப்பர்.
அவங்க வந்தா மட்டும் போதும்.
அவ்வளோதான்.
அது பாருங்க, அடுத்து சுடிய மெட்டீரியலுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
சரிங்க சார்.
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப், ரொம்ப ஸ்டோர் வச்சிருக்கிறேன் நான்.
சரிங்க சார்.
பாத்தீங்கன்னா 120 ரூபா ஸ்டார்டிங் வச்சிருக்கேங்க.
125 ரூபா மெட்டீரியல் தான்.
வெறும் 120 ரூபா வச்சிருக்கிறேன். 125, 175, 185 அப்படின்னு சப்ளை சாப்பிட்டு வச்சிருக்கிறேன்.
ஆ சரி.
இதுதான் 125 ரூபா.
இது 125 ரூபா.
ஆமா, ரொம்ப சூப்பராக வாங்க.
வந்து பாருங்க, கடை மிஸ் பண்ணிடாதீங்க. விஆர்சி எழுதி வச்சுட்டே வந்துருங்க.
மதுரையில்.
ரொம்ப சூப்பரா இருக்கும். மணிக்குள்ள வந்து 4வது கடை தான். ரொம்ப ராசியானவங்க, புதுசா கடை விற்கிறவங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் நம்ம கடை. ஏன்னா ஆல் வெரைட்டிஸ் ஒரே இடத்துல உட்காந்தா மட்டும் போதும். வியாபாரம் மட்டும் சொல்லி கொடுத்துருவாங்க, பர்ச்சேஸ் பண்றதும் சொல்லி கொடுத்துருவாங்க, எவ்வளவு சரக்கு போடணும்னு சொல்லி கொடுத்துருவாங்க. எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஃபிட்டிங்ஸா கிடைக்கும் வைங்களேன். நீங்க வந்து பாருங்க, ஒரு டைம் வந்து பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ம். கண்டிப்பா.
இது பாருங்க சார், காட்டன் சாரீங்க. காட்டன் சாரி நம்ம சொந்த தயாரிப்பு எல்லாமே. இப்ப புதுசா டென்ட் விட்டுருக்குறோம்.
ஆ ஆ.
ரொம்ப அழகா இருக்கு, பிடிச்சிருக்கு உங்களுக்கு.
ஓகே.
காட்டன் சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னாக்க 187 ரூபாயில இருந்து 320 ரூபாய் வரைக்கும் வச்சிருக்கிறோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ரைட்டு.
காலை வச்சிருக்கோம், பார்டர் வச்சிருக்கோம், பாத்தீங்கன்னா கட்புட்டா வச்சிருப்போம்.
ம் ம். ஆ ஆ.
நம்ம கட்டுக்கிட்டா வந்திருக்கோம், அள்ளிட்டு போற மாதிரி இருக்கும்.
சரி. ஆ
ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. இந்த காட்டன் சேலை வந்து பாத்தீங்கன்னா 30 டிசைன் இருக்குதுங்க, 20 வெரைட்டிஸ் இருக்குது, 60 கலர்ஸ் இருக்குது, விதவிதமா இருக்குது.
ஆ ஆ. ம்.
வந்து பாருங்க. இப்போ பெங்காலி காட்டனுங்க.
பெங்காலி காட்டன்.
பெங்காலி காட்டன் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ம்
பெங்காலி காட்டன்ல உங்களுக்கு நீளமடி பேப்பர் மடி எல்லாம் வச்சிருக்கிறேன்.
ம் ம்.
எக்கச்சக்கமா இருக்குது மாடல்ஸ்.
ஆ.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சும்மா 4 ஐட்டம் தான் நான் காட்டுறேன்.
சரி.
இதுல வந்து பாத்தீங்கன்னா 25 ஐட்டம் இருக்கு.
25 ஐட்டம் இருக்கா?
ஆமா, நமக்கே ரொம்ப இதா இருக்கும் 25 ஐட்டம் காட்டுறதுக்கு.
ம் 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 ம்.
அந்த அளவுக்கு வித்தியாசமா இருக்கும், வெரைட்டிஸ் இருக்கும்.
ஓகே.
ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 210 ரூபாய் ஸ்டார்டிங்.
210 ஸ்டார்ட் ஆகுங்களா?
ஆமா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா, 10 ரூபா, 40 ரூபா, 20 ரூபா அப்படிதான் வரும். ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ரைட்டு.
நல்ல குவாலிட்டி. சிங்கிள் சிங்கிள் கேட்லாக் வச்சு வந்துருங்க.
சரி.
இப்படி இந்த மாதிரி வந்துடும், பேட்லாக்கெல்லாம் வந்துடும்.
ஆ ஆ.
ரொம்ப நல்லா அழகா வச்சுக்கிறீங்களே நீங்க.
ஃபுல்லாக பெங்காலி காட்டன்.
ஆமா, பெங்காலி காட்டன். காட்டன் வந்து ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஈரோடுல வந்து பாத்தீங்கன்னா காட்டன் ரொம்ப விரும்பி எடுப்பாங்க. அந்த அளவுக்கு வச்சிருக்கிறோம் சார்.
சரி.
இது வந்து பாத்தீங்கன்னா டி ஷர்ட் ஆறு சின்ன சின்ன வியாபாரிகள் பெரிய பெரிய வியாபாரிகளும் எடுத்துக்குவாங்க சார்.
ம் ம். சரி.
ரொம்ப ரேட் சீப்பர் பெஸ்டா இருக்கும்.
ஆ ஆ.
பாத்தீங்கன்னா 25 ரூபா சார்.
செட்டு 25 ரூபா.
ஆமா, 25 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, 10 ரூபா டிஃப்ரெண்டா மாறிட்டே இருக்கும். 10 பீஸ் வருது இருக்கும்.
சரி.
ஸ்டார்டிங் 25 ரூபாங்க.
ஓகே.
அதுல பாத்தீங்கன்னாக்கா அதுல காலை வச்ச மாதிரி வச்சிருக்கோம் பாருங்க, 35 ரூபாங்க.
சரி. 35 ரூபா.
ஆமா, ஈரோட்லயே நம்ம ஓன் தயாரிப்பு, ஈரோட்ல எங்கேயுமே கிடைக்காத சரக்கு தான் வந்து காட்டிட்டு இருக்கிறேன்.
ஓ. சரி.
35 ரூபா, 25 ரூபா. அதுல பாருங்க 20 ரூபாங்க.
20 ரூபா தான்.
ஆமா, 20 ரூபாங்க. அது 20 ரூபா பாருங்க. அதுல பாருங்க 25 ரூபாங்க.
25ங்களா அடுத்து?
ஆமா, இப்படி வந்து செட் செட்டா வந்துருங்க.
சரி.
அதுல பாருங்க இந்த செட் ஐட்டம் பிள்ளைங்க பாத்தீங்கன்னா நைட் ஷூட் செட்டு இது.
ஓகே. குட்டி குழந்தைங்க இது.
ஆமா, குட்டி குழந்தைங்களுக்கு இது பாருங்க 60 ரூபாங்க.
ஆ ஆ. ஓ, இந்த செட்டே 60 ரூபா தான்.
ஈரோட்ல நமக்கு மட்டும் தான் கிடைக்கும்.
ம் ம்.
ரேட்டு சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்கும்.
ரைட்டு.
நீங்க நம்ம கடை மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. ரொம்ப ராசியான ரொம்ப சூப்பரா இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும். அதுல பாருங்க 15 ரூபாய் கொடுத்துருக்கோம் பாருங்க, வெறும் 15 ரூபாங்க.
எதுங்க சார்? என்னது அது?
இந்த செட் ஐட்டம் குட்டி சுத்தாங்க இந்த இருக்கும் 15 ரூபாய்க்கு நம்மகிட்ட.
ஆ. ஓகே.
பாத்தீங்களா இல்லைங்களா? பாக்ஸ் பேக்கிங் கொடுத்துருவோம் 15 ரூபா.
15 ரூபா தான்.
ஆமா, 15 ரூபா பாக்ஸ் வர கொடுப்போங்க. அதுல பாருங்க டி ஷர்ட், பெரிய டி ஷர்ட் 55 ரூபாங்க.
ஆ ஆ. ரைட்டு, 55 ரூபா.
50 ரூபா டி ஷர்ட் 55, 65, 75, 85, 90, 120 போயிட்டே இருக்குங்க. அதே பாருங்க ஜென்ஸ் ஜட்டி பாத்தீங்கன்னாக்க 35 ரூபாங்க.
35 ரூபா.
ஆமா, அதே பாருங்க நான் நிக்கிற பாத்தீங்கன்னா 55 ரூபாங்க, வெறும் 55 ரூபாங்க.
இது 55 ரூபா.
அதுல பாருங்க லேடிஸ் ஷர்ட் பாருங்க 25 ரூபாங்க, ரொம்ப சூப்பராக 25 ரூபாங்க.
இது 25 ரூபா.
அதுல பாருங்க பிரிண்ட் வச்சது 30 ரூபாங்க.
30 ரூபா.
ஆமா, அதுல பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பரா இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும். பிரேசர் பாருங்க நல்லா டிஃபரெண்டா வச்சிருப்பேன் நானு, நல்லா இதா இருக்கும். 30 ரூபாங்க பிரேசர். எல்லாமே பாக்ஸ் பேக்கிங்கோட வந்துருங்க.
ஆ ஆ.
சாதா கிடையாது, எல்லாம் நான் சொல்ற பூரா பாக்ஸ் பேக்கிங்.
சரி.
பிரேஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் பேக்கிங்கோட தான் வந்துரும்.
ஆ ஆ.
வெறும் 30 ரூபாய்க்கு.
30 ரூபாய்க்கு.
20 ரூபாய்க்கு ஒரு ரேட் இருக்குது, 40 ரூபாய்க்கு ஒரு ரேட் இருக்குது, 30 ரூபாய்க்கு ஒரு ரேட் இருக்குது.
ம் சரி
நான் காட்டுறது 30 ரூபா. அதே மாதிரி பாத்தீங்க ஜிம்மிஸ் இருக்குங்க.
சரி.
ரொம்ப சூப்பரா நல்ல குவாலிட்டி இருக்கு. வெறும் 25 ரூபா ஸ்டார்டிங்.
25 ரூபா தான்.
25, 35, 45, 55 ரூபா.
அவ்வளோதான்.
நல்ல குவாலிட்டியாக நல்லா இருக்கும். பாக்ஸ் பேக்கிங்கோட வந்துடும். எல்லாமே பாத்தீங்கன்னா பாக்ஸ் வரும். பனியில் பாருங்க, நம்மகிட்ட ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஒயிட் பனியன் என்ன ரேட்டு சார்?
ஒயிட் பனியில இது பாத்தீங்கன்னா வெறும் 25 ரூபா.
25 ரூபா தான்.
25, 35, 45, 55 ரூபா. அதுக்கு மேல இல்லைங்க.
சரி. ஆ.
ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுலயே பாருங்க டி ஷர்ட் வச்சிருக்கேன் பாருங்க, நல்லா அழகா வச்சிருப்பேன்.
ம்.
வெறும் 65 ரூபாங்க டி ஷர்ட்.
65 ரூபா தான்.
ஆமா, டி ஷர்ட் பாத்தீங்கன்னா நம்ம 65 ரூபா டி ஷர்ட்.
65 ரூபா தான்.
அதுல பாருங்க குட்டி டயர் பாத்தீங்கன்னா வெறும் 10 ரூபாங்க.
10 ரூபா தான்.
ஆமா, வெறும் 10 ரூபாங்க. அதுல பாருங்க அடுத்த குவாலிட்டி வச்சிருக்கிறேன் 15 ரூபாங்க. அதுல அடுத்த குவாலிட்டி வச்சிருக்கேன் பாருங்க 20 ரூபாங்க.
20 ரூபா.
20 ரூபா பாருங்க, நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
ரைட்டு.
அதுலயே பாருங்க 20 ரூபாங்க. பிரிண்ட் பிளைன் 20 ரூபா.
சரி.
ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல பாருங்க அது இன்னும் குவாலிட்டி வச்சிருப்பேன் 25 ரூபா. ஆமா, நிறைய எக்கச்சக்கமான மாடல்ஸ் நம்மகிட்ட இருக்குது. ஏட்டு செட் எடுத்துக்கலாம். அதுலயே பாருங்க பேண்ட் ஃபுல்லா வச்சிருக்கிறேன்.
ம் ம்.
பாருங்க 65 ரூபாங்க.
இவ்வளோ பெருசு 65ங்களா?
ஆமா, 65 ரூபாங்க. 65. அதுல பாருங்க 75. அதுல பாருங்க 85, 85, 95, 105.
ரைட்டு.
எல்லா ஐட்டம் வச்சிருக்கேன் பாருங்க. பாருங்க, இது ஒரு செக்ஷனே வச்சிருக்கிறேங்க. இது ஒரு நம்ம ஒரு செக்ஷனுக்கே போயிடலாம்.
ஓகே.
எல்லாம் ஆர்டர் எடுத்தா போதும். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும். வந்து பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஆ.
நம்மளால காட்ட முடியாத அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். புதுசா கடை ரொம்ப அழகா பிடிக்கும். ரேட்டும் பிடிக்கும், ரகமும் பிடிக்கும். சரக்கு நல்லா அழகா இருக்கு, நிறைஞ்சு கிடக்குது. பாத்தீங்கன்னா பெரிய 3 மாடி பில்டிங் இருக்குது. எக்கச்சக்க மாடல்ஸ் வந்து பாருங்க சார். இது பாத்தீங்கன்னாக்க கேட்லாக் சாரிங்க இது பேரு.
ம்.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இது பூரா மைசூர் சில்க் கேட்லாக். இது வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கேட்லாக்.
ஆ ஆ.
பாத்தீங்கன்னா பிளவுஸ் தனியா, சாரீஸ் தனியா, செப்பரேட் செப்பரேட்டா வந்துரும். ரேட் வந்து பாத்தீங்கன்னா 165 ரூபாயில இருந்து 320 வரைக்கும் தான் இருக்கும்.
சரி.
10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா. 30 கலரு, 30 பீஸ்.
ம் ம். சரி.
நீங்க வேணும்னே எடுத்துக்கலாம். 5 ரூபா எடுத்துக்கலாம், 10 ரூபா எடுத்துக்கலாம்.
ரைட்டு. ம் ம்.
இதுல பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, எக்கச்சக்க மாடல் இருக்குது.
ஓகே. Right sir.
நீங்க வந்தா மட்டும் போதும், வந்து பாருங்க. அதுல பாருங்க, இப்போ ஒரு புதுசா ஒன்று விட்டுருக்காங்க, பெரிய பார்டர் வச்சு. இது பேர் பார்டர் சாரிங்க.
என்ன சார் அது? Border sari.
ஆமா, பார்டர் சாரி பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும்.
ஆ.
பார்டர் சாரி பாத்தீங்களா, ரொம்ப சூப்பரா நல்லா குவாலிட்டியா இருக்கும்.
ம்.
165 ரூபாயில ஸ்டார்டிங். ஆமா, 20 ரூபா 20 ரூபா டிஃபரெண்ட் இருக்கும்.
165லேருந்து. சரி சரி சரி.
20 20 ரூபா எல்லா ஐட்டம் காட்ட முடியாத காட்டிட்டு இருக்கிறேன்.
ஆ.
ரொம்ப அருமையா இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
சரி
ஈரோடு விஆர் சில்க்ஸ் வேற எங்கேயும் கிடையாது, மெயின் ரோட்லயே இருக்குதுங்க. மணிகுண்டு வந்துட்டா போதுங்க. மணிகுண்டு தான் நம்ம சென்டர் பிளஸ், வேற எங்கேயும் போக வேண்டாம்.
சரி.
மணிகுண்டு வந்து கூப்பிட்டா போதும். மணிகுண்டு நாலா கடை. மணிகுண்டு இப்படி திரும்பி போது நம்ம கடை தெரியும். விஆர் சில்க்ஸ் கடை பெரிய கடையா இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
கண்டிப்பா.
எக்கச்சக்க மாடல்ஸ் இருக்கு, வந்து பாருங்க, ரொம்ப சூப்பரா பிடிக்கும். சாஃப்ட் சில்க்குங்க. இது அப்படியே பார்த்தா ரொம்ப லப்ராட்டு, ரொம்ப சிம்பிளா இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
சாஃப்ட் சில்க்கு. சரி.
135 ரூபாங்க.
135.
130 ரூபாய் சாரி நம்ம கடையில மட்டும் தான் இவ்வளவு அருமையா கிடைக்கும்.
சரி.
வெறும் 130 ரூபாய் சாரி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
ம் ம்.
பண்டில் பண்டலா வந்துருங்க பாருங்க, பண்டில் பண்டலா வந்துரும்.
ரைட்டு.
உங்களுக்கு பாத்தீங்கன்னா லைட் கலர், டார்க் கலர் எல்லாம் எக்கச்சக்கமான மாடல்ஸ் வந்துருங்க பாருங்க.
சரி.
லைட் கலர், டார்க் கலர் வந்துரும். சூப்பரா இருக்கு. வெறும் 135 ரூபா.
இது என்ன சார்?
சிங்கிள் சிங்கிள் கேட்லாக்.
எவ்வளோங்க சார்?
நைஸ் பூனுங்க, நைஸ் பூனு.
நைஸ் பூனம்.
ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்கும். வந்து பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும், நல்ல குவாலிட்டியா இருக்குங்க.
சரி.
165 ரூபா.
165.
ஆமா, 160 ரூபாய்க்கு சூப்பரா இருக்கும் பாருங்க.
இது என்ன சாரி சார்?
எதுங்க?
இது
இது வந்து பாத்தீங்கன்னாக்க பூனத்திலே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான ஐட்டம்.
சரி.
ஜருகு கலந்து கொடுத்துருப்பாங்க.
ஆமா.
வெள்ளி ஜருகு. இது மாடுற பேர் வெள்ளி ஜருகுன்னு கேட்கணும்.
சரி.
ரொம்ப அருமையா இருக்கு, நல்லா குவாலிட்டியா இருக்கும்.
ஓகே.
60 கலர் இருக்குது இதுல.
60 கலர் இருக்கு.
ஆமா, நல்லா குவாலிட்டியா வச்சிருக்கேன் பட்டு சரியில.
ஓகே.
இது வந்து 250 ரூபாய் வச்சிருக்கேங்க.
சரிங்க சார்.
250, 350, 450, 550, 650 வச்சிருக்கிறேன்.
ம் ம் 250 ரூபா தான்.
ஆனா இது 250 ரூபா, இது 320 ரூபா, இது 312 ரூபா. இது பாரு ரொம்ப அழகா குவாலிட்டியா வச்சிருப்பேன். ஒரு கேட்லாக் சிங்கிள் சிங்கிள் கேட்லாக் போட்டு 400, 365 இப்படி நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கிறேன் நான்.
சரி. சரி.
நீங்க எதுக்கு வெளியே போக வேண்டியது இல்லைங்க. சரக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்ல குவாலிட்டியா இருக்கு, எக்கச்சக்கமான மாடல் வந்து பாருங்க. ரொம்ப ராசியானவங்க, புதுசா கடை அவங்க ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ஆல் வெரைட்டிஸ் இருக்குல்ல நம்மகிட்ட.
கண்டிப்பா.
எதுக்கு நீ வெளியே போக வேண்டியது கிடையாது. நீங்க விலை கம்மி வேணாலும் இருக்குது, விலை ஜாஸ்தி வேணாலும் இருக்குது, எல்லாமே எடுத்துட்டு நம்மகிட்ட இருக்குல்ல. அது நம்மகிட்ட வந்தா மட்டும் போதும், வந்து பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு சார். எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்கு. நான் எல்லாமே காட்ட முடியாத பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி. ஆ.
பாத்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் கேட்லாக்.
சரி.
இது பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியா இருக்கும். இங்க வரும் சார், இந்த மாதிரி தான் நம்ம சேரீ இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும் பாத்தீங்களா.
ஆ.
நீங்க எந்த டிசைன் எடுத்து எந்த கலர் எடுத்துக்கலாம். இது பாத்தீங்கன்னா 8 சேலை 8 பீஸ். ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுதான் கேட்லாக்.
ஓகே.
எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா. டிசைன் எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
கண்டிப்பா. சூப்பரா இருக்கு சார்.
பாத்தீங்கன்னா கலர் கலரா இருக்குங்க நம்மகிட்ட.
ஆ ஆ.
அது ஒரு கேட்லாக் டிசைன் இருக்கு பாருங்க. இது பாருங்க, இது ஒரு டிசைன் பாருங்க, ரொம்ப சூப்பராக நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
ஓகே.
இது ஒரு டிஃபரெண்டா இருக்கு. அதுல பாருங்க, இது ஒரு டிசைன் வச்சிருக்கோம் பாருங்க, லைட் டார்க். இது பாருங்க, அது பேர் சண்டே மண்டே.
லைட்டு டார்க்.
எங்க இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டைல் வச்சிருக்கிறேன் கேட்லாக்ல. அதுலயே பாத்தீங்கன்னா லைட் கலர் வச்சிருக்கோம் பாருங்க, ரொம்ப அழகா பிடிக்கும் பாருங்க லைட் ஷேடு. இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் நம்மகிட்ட நிறைய இருக்கு. ஆமா, நீங்க எதுவும் வெளியே போக வேண்டியது கிடையாது. அதே பாருங்க, இப்படி ஒரு சிங்கிள் கேட்லாக் இப்படி வந்துருங்க. எப்படி பாத்தீங்களா, இப்படி வரும். ஒவ்வொன்னு கேட்லாக் வச்சு அந்தந்த கலர் கொடுப்பேன்.
ரைட்டு.
ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குங்க.
ரைட்டு.
வந்து பாருங்க, குமிஞ்சு கிடக்குது, அள்ளிட்டு போலாம் வாங்க.
சரி. ரைட்டு.
ரொம்ப சூப்பரா இருக்கும். நாங்களும் ரொம்ப ராசியானவங்க. மணிகுண்டு பழனிசெல்வம் பார்க்கு சென்டர்ல VR silks 3 மாடி.
right.
ரொம்ப சூப்பராக வந்து பாருங்க.